KARTHEKA'S KITCHEN சார்பாக அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று புதன்கிழமை prathosam ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். இன்றைக்கி பிரதோஷ நேரத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ மகிமை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள் கடைசி வரைக்கும். சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷாலேருந்து ஒரு அழகிய ஈசன் பாடல் கேட்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ கண்ணை மூடிட்டு அந்த ஈசன் பாடலை கேளுங்க. அப்படியே நம்மளுடைய பதிவும் ஆரம்பமாகும். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது சவுண்ட்ஸ் ஆஃப் ஈஷாலேருந்து ஒரு அழகிய ஈசன் பாடல் உங்களுக்காக. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளில் வரும். எவ்வளோ அழகான ஒரு போற்றி அந்த பாடல் வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த பாடலை வந்து மெய் மறந்து கேட்டிருப்பீங்க. prathosam அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பிரதோஷ நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாலை நாலரைலேருந்து ஆறு. இதில் வந்து கொஞ்சமாக பிரதோஷ காலம், அதாவது நட்சத்திர prathosam சொல்லுவாங்க அண்ட் மாத prathosam, இந்த மாதிரி நிறைய பிரதோஷ வகைகள் வந்து நிறைய இருக்குது. சுக்ல prathosam, கிருஷ்ண prathosam, சனி பிரதோஷம்னு ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு prathosam வந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வர prathosam வந்து ஆதி prathosam, திங்கட்கிழமை வர prathosam வந்து சோமவார prathosam, செவ்வாய்க்கிழமையில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா மங்களவார prathosam, புதன்கிழமையில் வர்றது புதவார prathosam, வியாழக்கிழமையில் வர்றது குருவார prathosam, வெள்ளிக்கிழமையில் வர்றது சுக்கிரவார prathosam. இதில் வந்து எல்லாத்துல விட ரொம்ப ரொம்ப மெயின் அப்படின்னு பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் வர prathosam, அதுதான் சனி மகா prathosam. அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஈசன் வந்து அந்த ஆலகால விஷத்தை வந்து அருந்தியதாக வந்து புராணங்கள் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து பிரதோஷ நேரத்தில் வந்து அந்த நாலரை மணிக்கு நீங்கள் வந்து சிவ ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்யும் போது, அதுவும் இன்றைக்கி புதன்கிழமையில் வர prathosam வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவும் நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமையில் வர பிரதோஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலையில் சிவ ஆலயம் சென்று அபிஷேகத்திற்கு பொருட்களை வழங்கி இறைவனை தரிசிக்க வீட்டில் உள்ள கடன் தொல்லை நீங்கும். அதை மட்டும் இல்லாமல் பதினாறு வகை செல்வங்கள் கிடைக்கும். வீட்டில் சுபிட்சம் நிலவும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மக்கள் பேர் உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் தடைகள் நீங்கி மலமளவென்று நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாங்க இன்றைக்கி புதன்கிழமை பிரதோஷத்து கண்டிப்பாக சிவாலயம் சென்று வாங்க அனைவரும். பிரதோஷத்திற்கும் நம்ம நரசிம்ம மூர்த்திக்கும் என்ன சம்மதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த பிரதோஷ நேரம் சிவனுக்கு செய்கிற அந்த அபிஷேகம் அப்போ தான் சுவாதி நட்சத்திரத்தில் நம்ம நரசிம்ம மூர்த்தியும் அவதாரம் செய்தார். அதாவது அந்த அந்த இரண்யாகசிபு வந்து சம்ஹாரம் பண்ணுவார் இல்லையா, அது வந்து கரெக்டாக அவர்தான் அவதாரம் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக பிரதோஷ நேரம் அது நாலரைலேருந்து ஆறு. அந்த பிரதோஷ நேரம் சுவாதி நட்சத்திரத்தில் நம்ம நரசிம்மமூர்த்தி வந்து அவதாரம் எடுத்ததுனால ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மமூர்த்திக்கும் அபிஷேகம் நடக்கும். ஸோ கண்டிப்பாக பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் நரசிம்மமூர்த்தியோட அபிஷேகத்தையும் கண்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. இப்போ நம்ம பிரதோஷத்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஸ்லோகம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் ஐந்து ஸ்லோகங்கள் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி, விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி, விரைவினில் வந்தருள் விமலா போற்றி போற்றி. ஸோ இந்த ஸ்லோகத்தை வந்து இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து நாலரைலேருந்து ஆறு சிவ ஆலயத்துலேயும் செல்லலாம். இல்லை வீட்டில் நீங்கள் வந்து சிவ பூஜை செஞ்சீங்கன்னா அங்கேயும் வந்து நீங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள். இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, நான் இதில் ஐந்து மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்த ஸ்லோகம் வந்து பார்க்கலாம். ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி, மனதினில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் மகா ஈசா மகேசா போற்றி போற்றி, மனதினில் நிறைந்திடும் பசுபதியே போற்றி போற்றி. பிரதோஷ நேரத்தில் இந்த ஸ்லோகங்களை மனதார உச்சரிங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈசன் அருளால் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஸ்லோகங்களை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை ஒரு நோட்டில் எழுதி கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏ சாயந்தரம் டைம் நீங்கள் உட்காந்து இதை வந்து சொல்லலாம். இப்போ மூன்றாவது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் மூவுலகத்திற்கு அதிபதியே முதல்வா போற்றி போற்றி, மூவா இளமை அருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் மூ உலகத்திற்கு அதிபதியே முதல்வா போற்றி போற்றி, மூவா இளமை அருளும் முக்கண்ணா போற்றி போற்றி. நம்ம ஈசன் வந்து பார்த்திங்கன்னா முக்கண்ணன் இல்லையா, மூன்று கண் உடையவர். அதனாலே அந்த ஸ்லோ இந்த ஸ்லோகம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முக்கண்ணை மகிமை சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் இருக்கும். ஸோ அடுத்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ பிரதோஷ கால நேரத்தில் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் நான்கு. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி, திரு ஐயார் அமர்ந்த குருபரனே போற்றி போற்றி. இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் ஐந்தெழுத்தின் உட்பொருளே போற்றி போற்றி, திரு ஐயார் அமர்ந்த குருபரனே போற்றி போற்றி. இந்த ஸ்லோகங்களை மந்திரங்களை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நாலரைலேருந்து ஆறு பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும் போதும் சொல்லலாம். இல்லை வீட்டில் நீங்கள் சிவ பூஜை சொன்னீங்கன்னா இதை வந்து சொல்லிகிட்டே நீங்கள் வந்து இது பண்ணலாம். அடுத்தது ஐந்தாவது ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. ஓம் சத்தியமே சத்தியத்திற்கோர் திருமுகமே போற்றி போற்றி. இந்த ஐந்து ஸ்லோகங்களையும் மனதார சொல்லுங்கள். கண்ணை மூடி மனதார ஈசனை நினைத்து இந்த ஸ்லோகங்களை சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் தடைகள் நீங்கி அன் அனைத்தும் நல்லபடியாக ஈசன் அருளால் நட நடைபெறும். அதனால் இந்த ஐந்து ஸ்லோகங்களை ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை நீங்கள் நோட்டில் எழுதி கூட நீங்கள் சொல்லலாம். இந்த பதிவு இன்று புதன்கிழமை பிரதோஷ மகிமையும் அதே போல் இன்றைக்கி வந்து அதனால் இன்றைக்கி மாலை நாலரைலேருந்து ஆறு சிவ ஆலயத்துக்கு செல்லுங்கள். அங்கே அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கித்தாங்க பொருட்கள், பன்னீர், இளநீர், பால் அந்த மாதிரி ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கித்தாங்க. ஈசனின் அருளும் அருட்பார்வையும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் கார்த்திகா கார்த்திகேயன்.